ஆடலும் பாடலும் இங்குதானே. நம்ம அப்பா வீட்டில் எப்போதும் சந்தோஷமே. ஆடலும் பாடலும் இங்குதானே. ஹல்லேலூயா. இப்போ சந்தோஷமா இருக்கீங்களா? இருக்கீங்களா இல்லையா? ஒன்லே ஃபஸ்ட்டு சொன்னது போல தான், தலை இப்படி ஆட்டணும், இல்லைன்னா இப்படி ஆட்டிடணும். ஆவியும் இல்லாமல் அனலும் இல்லாமல் அமர்ந்திருக்கக்கூடாது. அப்படிதானே? அப்படிதானேங்க. ஆண்டவருடைய சமூகத்தில் சந்தோஷமாக இருக்கிற நம்ம உற்சாகமாகவும் இருக்கணும். நமக்கு கிறிஸ்தவர்களுடைய முழு எதிர்பார்ப்பு எது சொல்லுங்க பாக்கலாம். கிறிஸ்தவருடைய முழு எதிர்பார்ப்பு ஒருத்தங்களாவது சொல்லிடுங்களேன். கிறிஸ்தவருடைய எதிர்பார்ப்பு. சரி, உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன? நம்ம வந்து கிறிஸ்தவர்களாக இருக்கோம், ஆண்டவரை நோக்கி பார்க்கிறோம், ஆண்டவரோடு பேசுகிறோம், ஆண்டவரை பாடுறோம், ஆண்டவரோடு ஜெபம் பண்ணுறோம், நன்மைகளை பெற்றுக்கொண்டிருக்கிறோம். உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன? அக்கா சொல்கிறாங்க பரலோக ராஜ்யம். நம்ம பரலோக ராஜ்யத்துக்கு போகிறதுக்கு தானே ஆயத்தமாக வந்திருக்கோம். மொதல் அதில் உறுதியாக இருக்கிறீங்களா? இந்த வார்த்தை முதலே வந்திருக்கணுமே. ஹல்லேலூயா. குற்றப்படுத்துறேன்னு தயவு செய்து நினைக்காதீங்க. கிறிஸ்துவுடைய முழு எதிர்பார்ப்பு என்ன? யார் கேட்டாலும் எப்போ சொல்லணும்? சத்தமா சொல்லணும், பரலோக ராஜ்யம். ஹல்லேலூயா. உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன? என்ன பிரதர் வந்தீங்களா, பாட்டு பண்ணீங்களா, போனீங்களான்னு இருக்கணும். கொஸ்டின்லாம் கேட்கக்கூடாதுன்னு நினைக்காதீங்க. இது ஆன்மீக வாழ்விலே மிகவும் முக்கியமான ஒரு காலகட்டம். ஏன்னா கிறிஸ்தவத்தில் அழிவுக்கு நேராக சென்று கொண்டிருக்கிற காலகட்டத்திலேயாக நம்ம இருந்துகிட்ருக்கோம். ஏன்னா என்ன கான்செப்டில் நம்ம வந்து ஆலயத்துக்கு வர்றோம், எதுக்காக ஜெபம் பண்ணுறோம், எதுக்காக ஊழியத்துக்காக போகிறோங்கிறதே தெரியாத ஒரு கான்செப்டில் இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறோம். ஒரு சில நாட்களாக இந்த காரியங்கள் தான் நடந்துட்டுருக்கு. ஹல்லேலூயா. இதெல்லாம் நம்ம உறுதியாக இருக்கணும்னா, நம்ம பிள்ளைகளை ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்க்கணும்னா நம்ம உறுதியாக இருக்கணும். ஆமேன் சொல்லுங்க, ஆமேன். பரலோக ராஜ்யம். பரலோக ராஜ்யத்துக்கு போகணும்னா என்னெல்லாம் செய்யணும்? என்ன செய்யணும்? உண்மையாக இருக்கணும், கற்பனைகளை கைக்கொள்ளணும். அதுக்கு நிறைய சட்டத்திட்டங்கள் எல்லாம் பைபிளில் இருக்குது, அப்படி தானே? இதெல்லாம் இருக்குது. இருந்தாலும் ஒரு சில எனக்கு ஆண்டவர் உணர்த்தின ஒரு சில காரியங்களையும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நமக்கு பரலோக ராஜ்யத்துக்கு இப்போ நம்ம போயிட்டோம்னு வைங்களேன், போகிறோமா இல்லையாங்கிறதே நமக்கு இப்போ டவுட்டாக இருக்குது, அப்படிதானே? போயிட்டோம். பரலோக ராஜ்யத்திற்கு போனதுக்கப்புறமா நமக்கு ஒரு வேலை உண்டு.
பரலோக ராஜ்யம். இப்போ நான் பரலோக ராஜ்யத்துக்கு போயிட்டேன். அந்த பரலோக ராஜ்யத்திற்கு நான் போனதுக்கு அப்புறமா எனக்கு ஒரு வேலை உண்டு அங்கே. என்ன வேலை? ஆண்டவரை பாடணும், துதிக்கணும், அவரை மகிமைப்படுத்தணும். இதுதான் நமக்கு வேலை. அங்கே என்ன இல்லை? பசி இல்லை, அங்கே எந்த பிரச்சனையுமே இல்லை. ஒரு கம்ஃபர்டான ஜோன், அப்படிதானே? அதான் சொன்னேன் இல்லையா, அப்பா வீட்டுக்கு போனால் நம்ம ஒரு கம்ஃபர்டான ஜோன்ல இருந்துருவோம், அப்படிதானே? அதான் எங்கே கிடைக்கும் நமக்கு? பரலோகத்தில் கிடைக்கும், அப்படிதானே? அதுக்கு ஒரு பாட்டு கூட உண்டு இல்லையா? ஓர் வெண்ணங்கி, சத்தமா பாடுங்க, ஓர் மேல் வீடு, ஓ ஜெய கொடி, ஓ யாவின்பா எனக்குண்டு மோட்சத்தில். நல்லதான் பாடுறோம், அப்படிதானே? நம்ம போய் சேர்ந்தா இதெல்லாம் உண்டு. ஆனால் போவதற்கு நாம் ஆயத்தமாக இருக்கிறோமாங்கிறதான் இப்போ டவுட். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு பொன்னங்கி வேணும் நமக்கு. உலகம் நம்ம எப்படி, உலகத்தில் நம்ம எப்படியெல்லாம் இருக்கிறோங்கிறத பொறுத்து அந்த வெண்ணங்கி நமக்கு கொடுக்கப்படும். ஒரு பொன்முடி, ஒரு வாத்தியம்னு ஒரு வார்த்தை வந்திருக்கு பார்த்தீங்களா? அந்த வாத்தியம்னா என்னன்னு தெரியுங்களா? ஒரு வாத்தியம்னா தமிழ் மீனிங் தெரிஞ்சவங்க சொல்லுங்க பார்க்கலாம். வாத்தியம் பிள்ளைங்களுக்கெல்லாம் தெரியும் நினைங்க. வாத்தியம்னா என்னது? ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், அப்படிதானே? இப்போ இது ஒரு வாத்தியம், டோல் அடிக்கிறோம், அதில் வாத்தியம். இப்படி ஒரு வாத்தியம் நமக்கு வேணும், ஒவ்வொருத்தவங்களுக்கும் வேணும், அப்படிதானே? அந்த வாத்தியம்னா என்ன? ஆண்டவரை பாட முடிஞ்சா நீங்க என்ன பண்ணிடணும்? சத்தமா பாடிடணும். ஆண்டவரை துதிக்க முடிஞ்சா சத்தமா துதிச்சணும். ஸ்தோத்திரபதிகள் சொல்ல முடியுமா? சத்தமா சொல்லுங்க. உங்களால அநேக நேரம் ஜெபிக்க முடியுமா? அநேக நேரம் ஜெபிங்க. அடுத்தவங்களுக்காக உழைக்க முடியுமா? ஆலயத்துக்காக உழைக்க முடியுமா? ஊழியக்காரர்களுக்காக நீங்க உழைக்க முடியுமா? ஊழியங்கள் செய்ய முடியுமா? இப்படி ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் ஒவ்வொருவர் காரியங்களையும் தந்திருக்கிறார். ஹல்லேலூயா. அதுதான் உங்களுடைய வாத்தியம். அதை நீங்க என்ன பண்ணணும்? இறுக பிடிச்சு கொடுக்கணும். அதை எங்க தான் நம்ம வெளிப்படுத்த முடியும்? ஆண்டவருடைய திருச்சபையில் தான் வெளிப்படுத்த முடியும். ஹல்லேலூயா. ஆண்டவரை மகிமைப்படுத்தி பாடுவதற்கு, அவரோடு உறவாடுவதற்கு, அவரோடு பேசுவதற்கு அழகிய திருச்சபை நமக்கு வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் உலகத்தில் இருக்கிற பரலோக ராஜ்யம். ஹல்லேலூயா. இந்த உலகத்தில் உங்களுக்கு ஒரு பரலோக ராஜ்யம் தந்திருக்குதுன்னா அது உங்களுடைய திருச்சபை. இன்னைக்கு என் திருச்சபைக்குள்ள நான் போனேன்னா எனக்கு உடம்பெல்லாம் அப்படியே ஒரு கூஸ் பம்ப்ஸ் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கூஸ் பம்ப்ஸ் வந்துடும். அந்த ஒரு அவ்வளோ ஒரு மகிமையான ஆலயம் எங்கள் ஆலயம். அவ்வளோ அனுபவங்களை நாங்கள் அந்த ஆலயத்தில் பெற்றிருக்கோம். இந்த ஆலயத்தில் அநேக நன்மைகளை நான் ஜெபித்து கண்ணீர் சிந்தி நான் பெற்றுகிறேன்னு சொல்கிறவங்க மட்டும் உங்களை கரங்களை உயர்த்தி காட்டுங்க பார்க்கலாம்.
இந்த ஆலயத்தில் வந்து நான் கண்ணீர் விட்டு ஜெபித்து அநேக நன்மைகளை நான் கண்டு கொண்டிருக்கிறேன் சொல்ற மட்டும் கைகளை தூக்கி காட்டு. எல்லாரும் நன்மை பெற்றிருக்கீங்க தானே? அப்ப எல்லாரும் ஆண்டவருக்கு எப்படி இருக்கணும்? மிகவும் வைராக்கியமா இருக்கணும். ஹல்லேலூயா. அவருடைய பரலோக ராஜ்யம் உலகத்திற்காக நாம் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு பரலோக ராஜ்யம்னா நான் அப்படிதான் எங்க போனாலும் சொல்லுவேன். ஏன்னா அப்படிதான் எனக்கு ஆண்டவர் அதை வெளிப்படுத்தியிருக்காரு. நான் ஒரு பரலோக ராஜ்யத்துக்குள்ள போறேன். அதான் சொன்னேன்ல, அப்பா வீட்டுக்குள்ள வர்றேன். அப்ப எவ்வளவு சந்தோஷமா இருக்கணும். மகிமையான தேவன் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறாரு, அவரை தரிசிக்க போறேன்னு ஒரு அனுபவம் வரணுமே. பாவத்துக்கு முன்னால உட்கார்ந்துக்கிட்டு நான் இந்த ஆலயத்துக்குள்ள வந்தனா என் காலு கையெல்லாம் நடுங்கணுமே, உடம்பெல்லாம் சிலிர்க்கணுமே. அனுபவம் இன்னைக்குள்ள இந்த உங்களுக்கு வந்துடணுங்க. நீங்க இனிமேல் அப்படிதான் வரணும். இந்த ஆலயத்துக்குள்ள வந்தீங்கன்னா நான் பரிசுத்த ஸ்தலத்துக்கு போறேன், பரலோக ராஜ்யத்துக்கு நேராக போறேன். இங்கு போனா நான் மகிமையாக போகணும், பரிசுத்தத்தோடு போகணும். இன்னும் நாம இன்னும் பரிசுத்தப்படுத்துவதற்கு ஒரு சில பாடல்களை நாம் பாட போறோம். ஒரு பாடலை கூட நம்ம இணைந்து பாட போறோம். எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு தான். சிங்க கெபியில் நான் விழுந்தேன், அவர் என்னோடு அமர்ந்திருந்தார். சுட்டெரிக்கும் அக்கினியில் நடந்தேன், பனித்துளியாய் என்னை நனைத்தார். சிங்க கெபியாக இருந்தாலும் சரி, சூளை நெருப்பாக இருந்தாலும் சரி, ஒருபோதும் என்னை அசைப்பதில்லை. எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு நினைக்கிறேன். எல்லாரும் கரங்களை தட்டி உற்சாகமாக பாட போறோம். G G. எல்லாரும் கரங்களை தட்டி பாடுவோமா? அவருடைய மோட்ச லோகத்தில் நாம் அமர்ந்திருக்கிறோம், பரிசுத்த சன்னிதானத்தில் அமர்ந்திருக்கிறோம். சிங்க கெபியும் உன்னை என்ன செய்யாது. சிங்கத்தின் பிடியிலிருந்து நம்மை பரிசுத்த தூதர்களை கொண்டு பாதுகாக்கிற தேவன் அவர். எரிகிற அக்கினி சூளையிலேயே தூக்கி போட்டாலும் அதிலிருந்தும் விடுதலை தருகிற தேவன் அவர். தானியேல் 6ஆம் அதிகாரத்திலே தரியு ராஜா சிங்க கெபியிலே தானியேலை தூக்கி போடுறாருங்க. அவர் ஆனால் ஆண்டவரோடு உறவாடினாலே பரிசுத்த தூதர்களுக்கு கட்டளையிட்டு சிங்கங்களின் வாயை அடைத்து போட்டார். அப்படிப்பட்ட நெருக்கடியில நீங்க இருந்தாலும் தேவனோடு கூட பேசும்போது, ஆண்டவரே நான் உம்மை மாத்திரமே நம்பி இருக்கிறேன்னு சொல்லும் போது உங்களுக்கு ஒரு விடுதலை, உங்களுடைய வாழ்வில ஒரு நன்மை இந்த நேரத்தில் வரப்போகுது. ஆமென். சிங்க கெபியில் எல்லாரும் உற்சாகமா கரங்களை தட்டி எல்லாரும். சிங்கக்கெபியில் நான் விழுந்தேன், அவர் என்னோட அமர்ந்திருந்தார். சுட்டெரிக்கும் அக்கினியில் நடந்தேன், பனித்துளியாய் என்னை நனைத்தார். சொல்லுங்க எல்லாரும் கரங்களை தட்டி. சிங்கக்கெபியில் நான் விழுந்தேன், அவர் என்னோட அமர்ந்திருந்தார். சுட்டெரிக்கும் அக்கினியில் நடந்தேன், பனித்துளியாய் என்னை நனைத்தார்.
சிங்கக்கேபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். அவர் என்னை காப்பவர். சிங்கக்கேபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காண்பவர், அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காண்பவர். சிங்கக்கேபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கேபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். எதிரிகள் என்னை சுற்றி வந்தாலும் தூதர் சேனைகள் கொண்டென்னை காப்பார். ஆவியினால் யுத்தம் வெல்வேன், சாத்தானை சமுத்திரம் விழுங்குமே. எந்த ஒரு சூழ்நிலையிலே எதிரிகளை நம்ம சூழ நின்றாலும் அவருடைய கரங்களிலே நம்மை ஒப்பு கொடுக்கின்ற போது பரிசுத்த தூதர்களை கொண்டு நம்மை காக்க வல்லவர் நம்முடைய அன்பு தேவன். இந்த நேரத்திலே உங்களுக்கு அதை வெளிப்படுத்த விரும்புகிறார். ஹல்லேலூயா. எதிரிகள் என்னை சுற்றி வந்தாலும் தூத சேனைகள் கொண்டென்னை காப்பாரே. எதிரிகள் என்னை சுற்றி வந்தாலும் தூத சேனைகள் கொண்டென்னை காப்பாரே. ஆவியினால் யுத்தம் வெல்வேனே, சாத்தானை சமுத்திரம் விழுங்குமே. ஆவியினால் யுத்தம் வெல்வேனே, சாத்தானை சமுத்திரம் விழுங்குமே. அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காண்பவர், அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காண்பவர். சிங்கக்கேபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவா. சொல்லுங்க. சிங்கக்கேபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கேபியில் நான் விழுந்தேன், அவர் என்னோட அமர்ந்து இருந்தார். சத்தமா
பனித்துளியாய் என்னை நனைத்தார்.
சிங்கக்கேபியோ
சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார்.
எல்லாரும் இணைந்து
சிங்கக்கேபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார்.
ராஜ்யம் ராஜ்யம் எனக்குள்ளே வந்ததால் சூழ்ச்சிகள் என்னை ஒன்றும் செய்யாதே. அற்புதம் எனக்காக செய்பவர் என்னை ஒவ்வொரு நாளும் அதிசயமாய் வழி நடத்துவார். தேவனுடைய ராஜ்யத்திற்குள்ளே, அவருடைய கிருபைக்குள்ளே, அவருடைய பரிசுத்த ஸ்தலத்திலே நாம் வந்ததினாலே எந்த ஒரு சூழ்ச்சிகளும் உங்கள் வாழ்வில் ஒன்றும் செய்ய முடியாது.
எல்லாம் அற்புதம் செய்கிற தேவன், அதிசயங்களை செய்கிற தேவன், வானத்தையும் பூமிக்கும் சகல அதிகாரங்களையும் கொடுத்திருக்கிற தேவன் நம்மை ஒரு இன்னும் பலப்படுத்த போகிறார், இன்னும் சுத்தப்படுத்த போகிறார், இன்னும் வல்லமையாய் பயன்படுத்த போகிறார். ஹல்லேலூயா. அந்த நம்பிக்கையோடு எல்லாரும் இணைந்து, ராஜ்யம் எனக்குள்ளே வந்ததால் சூழ்ச்சிகள் என்னை ஒன்றும் செய்யாதே. ராஜ்யம் எனக்குள்ளே வந்ததால் சூழ்ச்சிகள் என்னை ஒன்றும் செய்யாதே. அற்புதம் எனக்காக செய்பவர் என்னை அதிசயமாய் வழி நட. நம்பிக்கையோடு சொல்லுங்க. அற்புதம் எனக்காக செய்பவர் என்னை அதிசயமாய் வழி நடத்துவார். அவரே என்னை காண்பவர், அவரே என்னை காப்பவர். சொல்லுங்க எல்லாரும். அவரே
என்னை காண்பவர், அவரே என்னை காப்பவர்.
சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ இயேசு என்னை காத்திடுவார். இயேசு நம்மை காக்கிறவர்.
சிங்கக்கெபியோ
சூளை நெருப்போ இயேசு என்னை காத்திடுவார். ஹல்லேலூயா. சிங்கக்கெபியில் நான் விழுந்தேன், அவர் என்னோடு அமர்ந்திருந்தார். சுட்டெரிக்கும் அக்கினியில் நடந்தேன், பனித்துளியாய் என்னை நனைத்தார். சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ
அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்பிக்கையோடு இருக்கீங்க தானே? எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் சரி, ஆண்டவர் நம்மை வழி நடத்துவார். ஹல்லேலூயா. ராஜாளின்னு ஒரு பறவை தெரியுங்களா உங்களுக்கு? ராஜாளி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ராஜாளின்னு ஒரு பறவை கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்படலை. இப்போ இப்படி சொல்லிட வேண்டியதானே, கேள்விப்படலைன்னு சொல்லிட வேண்டியதானே? ஏன் இப்படி நம்மளும் முறைச்சி பார்க்குறீங்க? எனக்கு பயமாக இருக்குது. ஆமென். ராஜாளின்னு ஒரு பறவை உண்டு. அது கழுகு இனத்தில் ஒரு பறவை. கழுகு இனத்தில் ஒரு பறவை. இந்த ராஜாளி பறவை என்ன பண்ணுமா? உயர்ந்த இடங்களில தான் என்ன பண்ணுமா? பறக்கும், தன்னுடைய கூடுகளையும் கட்டும். ராஜாளி பறவை உயர்ந்த கண்மலைகளில் தான் கூடு கட்டும்னு சொல்கிறாங்க. வசனம் சொல்கிறது, வசனமும் இருக்குது. ஆராய்ச்சியாளர்களும் அந்த ராஜாளி பறவை வந்து கழுகு இனத்தில் உள்ள ஒரு பறவை, உயர்ந்த கண்மலைகளிலும் உயரமான மரங்களிலும் உச்சிகளிலும் தான் கூடு கட்டுமா. இது எப்படிப்பட்ட எதை கொண்டு கூடை கட்டுமா தெரியுமா? முற்களை கொண்டு. முள் இருக்கு பார்த்தீங்களா? அந்த முற்களை கொண்டு தான் அந்த கூடுகளை நம்ம அழகாக டிசைன் பண்ணுமா. ஒவ்வொரு கூடுகளாக அந்த முட்டை போட்டு அது குஞ்சு பொரிப்பதற்கும் குஞ்சுகளை வளர்ப்பதற்கும் அந்த இடத்தை வந்து உருவாக்குமா. ஆனால் எதில் உருவாக்குமா? முள்ளால உள்ள அந்த கம்புகளை கொண்டு வந்தால் அந்த செடியை பெருசாக கொண்டு வருமா. முட்டை போடுவதற்கு ஆயத்தமாகும் போது அந்த கூட்டை அதை எப்படி தயார்படுத்துமா தெரியுமா? தன்னுடைய உடம்பில் இருக்கிற ஃபெதர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மென்மையான மிருதுவான ஃபெதர்ஸ் எல்லாத்தையும் எடுத்து பிடுங்கி தன்னுடைய அலகினால் கொத்தி கொத்தி பிடுங்கி அந்த கூடு முழுமையாக நிறைச்சி அது ரொம்ப ஒரு அருமையான ஒரு கதகதப்பான மென்மையான ஒரு அழகான ஒரு கூடை அதை வந்து என்ன பண்ணிருமா, அதை டிசைன் பண்ணிருமா. இப்போ முட்டை போட்டு குஞ்சுகளை பொரித்து குஞ்சுகள் வளர ஆரம்பிச்சிடும். குஞ்சுகள் நல்ல ஒரு பருவம் அடைந்து பறக்க ஆரம்பிக்கும் போது என்ன பண்ணுமா தெரியுமா? என்ன பண்ணுமா தெரியுமா? இந்த ஃபெதர்ஸ் எல்லாம் எடுத்து வெளியே போட்டுரும். ஒன்று ஒன்றா எடுத்துரும். ஒவ்வொரு நாட்களிலும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஃபெதர்ஸ் என்ன பண்ணிடும், எடுத்து வெளியே போட ஆரம்பிச்சிடும். இப்போ என்ன நடக்கும் அங்கே? இந்த பறவைகள் என்ன ஆகும்? குத்த ஆரம்பிக்குது இல்லையா? அப்போதான் வலிக்கும், அப்படிதானே? நம்ம என்ன பண்ணணும்? எறும்பி என்ன நம்ம இதே இடத்துல இருக்கக்கூடாது, பறக்கணும்னு அப்போந்தான் அந்த பறவைகளுக்கே ஆசை வரும். அப்படிதானேங்க? நமக்கும் அப்படிதான் ஆசை, அப்படிதானே? ஆண்டவருடைய சமூகத்தில் கிருபையும் ஆவியின் வரங்களையும் பெற்று நல்ல ஒரு கம்ஃபர்டான ஜோனில், மிருதுவான ஒரு இடத்துல, கதகதப்பான ஒரு இடத்துல அப்படியே மகிமையாக இருந்துரும்னு தான் நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், அப்படிதானே? கிறிஸ்தவ வாழ்க்கை அப்படிப்பட்டதல்ல. ஆமென். கிறிஸ்தவ வாழ்க்கை அப்படிப்பட்டதல்ல. துன்பம் இருக்கும், துயரம் இருக்கும், மற்றவர்களுக்காக ஓடுகின்ற ஒரு சூழ்நிலை வரும், மற்றவர் நமக்காக அழுகின்ற ஒரு சூழ்நிலை வரும். இவை எல்லாவற்றையும் கடந்து தேவனோடு உறுதியாக இருக்கிறோம் பார்த்தீங்களா? அப்பதான் ஆண்டவர் மகிமைப்படுவார். ஹல்லேலூயா. இந்த பறவை அப்புறம் என்ன பண்ணும்? ஒவ்வொரு பிச்சு பிச்சு எடுத்துரும். அந்த ஃபெதர்ஸ் எல்லாம் எடுத்து வெளியே போட்ட உடனே இப்போ தான் அந்த குருவி என்ன பண்ணும்? மியானி சத்தம் போடும், அப்படிதானே? இந்த சின்ன குருவி என்ன பண்ணும்? அப்படிதானே சத்தம் போடும். குழந்தைங்க பிறந்தா எப்படி சத்தம் போடுவாங்க? கேட்டு கேட்டு எனக்கே போர் அடிச்சு போகுதுங்க. அந்த ஃபெதர்ஸ் எல்லாம் எடுத்து போட்ட உடனே முட்கள் குத்த ஆரம்பித்த உடனே இந்த பறவைகள் இனிமேல் நாம் இந்த கூட்டிலே இருப்பதற்கு முடியாது என்று ரெக்கைகளை அப்பந்தான் அடிக்க ஆரம்பிக்கும். அந்த ரெக்கைகளை அடித்து பறக்கும்போது இந்த தாய் பறவைக்கு தெரியும் இது பறக்க ஆரம்பிப்பதற்கு தயாராக இருக்குதுன்னு. தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் அந்த காரியங்களெல்லாம் அது செய்யும். செஞ்சதுக்கப்புறமா அது எது பண்ணுதான் தெரியுமா? இந்த பறவைகளை பறப்பதற்கு பயிற்றுவிக்கும். இந்த பறவைகளை எழும்பி ஏன்னா அதை முட்டையை பொரிச்சாச்சு, அதுக்கு கதகதப்பு கொடுத்தாச்சு, அதுக்கு உணவு கொண்டு கொடுத்தாச்சு, எல்லாமே கொடுத்துக்கிட்டே இருக்க முடியாது இல்லையா? அதனுடைய வாழ்க்கையிலே அது என்ன காரியங்களை அடைய வேண்டுமோ அதை அடைந்தே ஆகணும் இல்லையா? ஏன்னா இந்த ராஜாளி பறவை உயரத்தில் பறக்கின்ற ஒரு பறவை.
சூரியனுக்கு நேராக எதிர்கொண்டு போகின்ற பறவைன்னு பைபிள் சொல்லுது. வசனம் இருக்குது அதுக்கு. யோபு 39வது அதிகாரம் 26லேருந்து 29 வரை படிச்சு பார்த்தீங்கன்னா அந்த ராஜாளி பறவை பற்றின ஒரு சின்ன கிளிப்பிங்ஸ் மட்டும் அதில் கொடுத்துருக்காங்க. அது வந்து மேற்கு நோக்கி பறக்க போகிறதில்ல, தெற்கு நோக்கி பறக்க போகிறதில்ல. சூரியன் எங்கு உதிக்கிறதோ அதனை நேருக்கு நேராக பார்த்து பறக்கின்ற ஒரு வல்லமை பொருந்திய ஒரு பறவை இந்த ராஜாளி பறவை. இந்த பறவை என்ன பண்ணுது? அந்த குஞ்சுகளை தன்னுடைய செட்டைகளில் ஏற்றி கொண்டு என்ன பண்ணுமா? பறப்பதற்கு கற்றுக் கொடுக்குமா. பறப்பதற்கு கற்றுக் கொடுத்து அது பறக்க ஆரம்பிக்கிறது. இது பறந்து விடும் என்று தெரிந்தால் அந்த அப்பா பறவை, அந்த தாய் பறவை என்ன பண்ணுமா? அந்த பறவை அப்படியே தள்ளி விட்டுருமா உலகத்துக்குள்ள. அல்லேலூயா. அது பறந்து போயிடுச்சுன்னு வச்சுடுங்களேன், அதற்கப்புறமாக அந்த தாய் பறவையும் அந்த குஞ்சு பறவையும் அதற்கு வாழ்விலே அதுக்கப்புறமா சந்திக்கவே செய்யாதுன்னு வரலாறு சொல்லுது. ஒரு புத்தகத்தில் அதில் போட்டிருந்தாங்க. வாழ்க்கையிலே அதை சந்திக்கவே செய்யாதான் அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு. ஏன்னா இங்கே என்ன குத்துச்சு? முள்ளு குத்துச்சு, அப்படிதானே? இனிமேல் இந்த இடத்திற்கே நாம் வரக்கூடாதுன்னு அந்த பறவை என்ன பண்ணிருமா? அவ்வளவு கதகதப்பாக அந்த தாய் பறவை பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த தாய் பறவை எப்படி பார்த்துருக்கோம்? கொஞ்சம் பொறிச்சு எவ்வளோ அழகாக பார்த்துருக்கோம் இல்லையா? மழை வந்தாலும் அது அப்படியே மூடி இருக்கும், வெயில் அடித்தாலும் மூடி இருக்கும், பனி இருந்தாலும் மூடி இருக்கும். எவ்வளோ அழகாக பார்த்துருச்சு. ஆனால் அந்த குஞ்சு பறவை எப்படி போயிடுச்சான்? அப்படியே போயிருமா, திரும்பி வரவே செய்யாதான். புத்தகத்தில் அப்படிதாங்க போட்டிருந்தது. இன்கேஸ் அது பறக்கலைன்னா மீண்டும் அந்த தாய் பறவை தன்னுடைய செட்டைகளில் அப்படியே தூக்கி கொண்டு இன்னும் அதை ஃப்ளை ஆஃப் டேக் ஆஃப் பண்ணி டேக் ஆன் பண்ணிகிட்டே இருக்குமா. இப்படி தான் அந்த பறவையோட வரலாறு போட்டிருக்குது. நம்முடைய வாழ்க்கையை நம்ம யோசித்து பார்க்குறோமா? நம்முடைய வாழ்க்கையில் இப்படி தானே ஆண்டவர் அநேக சூழ்நிலைகளை நம்ம ரொம்ப அழகாக வச்சிருந்தார் இல்லையா? ரொம்ப ஆசீர்வாதமாக வச்சிருந்தாரு, ரொம்ப கிரேஸ்ஃபுல்லாக வச்சிருந்தாரு. ஆனாலும் நம்ம உலகத்துக்கு வெளியே ஓடி போயிட்டோன்னா திரும்பி ஆண்டவர்கிட்ட வரும்போது ரொம்ப யோசிக்கிறோம், ரொம்ப யோசிக்கிறோம். இந்த யோசனையே இருக்கக்கூடாது. அப்பா, நீர் மாத்திரமே தான் ஆண்டவரே எனக்கு நிரந்தரம். இந்த வாழ்க்கையில எனக்கு வேற எதுவும் வேண்டாம்ப்பா. நீர் தருகின்ற அந்த ஆறுதல், அந்த சந்தோஷம், அந்த மனமகிழ்ச்சி, அந்த கிருபை எனக்கு வேணும். உம்முடைய நாமத்தை மட்டுமே நான் உயர்த்த போகிறேன் ஆண்டவரேன்னு சொல்லி இன்னொரு பாடலை நம்ம எல்லாரும் எழும்பி நின்று பாடி தேவனை துதித்து ஆராதிக்க போகிறோம். எல்லாரும் எழும்பி நின்று பாடலாமா? உங்க நாமம் உயரணும், இன்னும் நான் மேன்மை அடையணும், உம்மை துதித்து நான் பாடுவேன் அல்லேலூயா என்று சொல்லி பாட போறோம். உங்க நாமம் உயராத எல்லாரும் இணைந்து பாடுவோம். எல்லாரும் எழும்பி நிற்கலாமா? உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டு தானே இது? அநேக இடங்கள்ல பாடியிருக்கீங்க தானே? ஆனால் இன்னைக்கு நீங்க பாடும்போது ஒரு வித்தியாசமான அனுபவம்.